ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் என்கிற தொடரில் இது அறுபத்தி மூன்றாவது பதிவு. இதில் நாம் பகவத்கீதையின் பதிமூன்று அத்தியா அத்தியாயத்தில் இந்த ஸ்லோகங்களை பார்ப்போம். இது முப்பதாவது ஸ்லோகம். இந்த இந்த புக்கில் உங்களுக்கு உங்கள் செலுத்த முப்பத்தி ஓராவது ஸ்லோகமாக இருக்கும். ஆமாம். பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமாணானி சர்வசஹ ய பஸ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஸ்யதி. பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமாணானி சர்வசஹ ய பஸ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஸ்யதி. ஒரு உங்களுக்கு ஒன்று ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நாம் இதே பகவத்கீதையின் ஐந்தாவது அத்தியாயத்தில் எட்டாவது ஸ்லோகத்தில் நைவ கிஞ்சித் கரோமிதி சயுக்தா மன்யேத தத்துவவிது, நான் ஏதும் செய்வதில்லை அப்படின்னு சொல்லுவார். இந்திரியாணி இந்திரியார்த்தேஷு வர்த்தந்த இதி தாரயன், புலன்கள் புலன்களை ஈர்க்கின்ற பொருள்களில் மேல் உண்ட அந்த தொடர்பால் தான் எல்லாம் நடக்கின்றன என்கிற ஆதாரத்தில் சொல்லுகிறேன். நான் ஒன்றும் செய்வதில்லை என்று உண்மையை உணர்ந்தவன் சொல்லுவான் அப்படின்னு கண்ணன் சொல்லுவார். அதே மாதிரி தான் இங்கேயும் பிரகிருத்யைவச்ச கர்மாணி கிரியமாணானி சர்வசா ய பஸ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் சபஸ்யதி. பிரகிருதி ஏவ, பிரகிருதியினால்தான் அப்படின்னா பிரகிருதி தான் சர்வசா கர்மாணி எல்லா காரியங்களும் கிரியமானானி செய்யப்படுகின்றன. பிரகிருதியினால்தான் எல்லா காரியங்களும் செய்ய, இயற்கையினால்தான் எல்லா காரியங்களும் நடக்கின்றன என்று யக பஸ்யதி யார் பார்க்கிறானோ அவன் ததாத்மானம் அகர்த்தாரம் பஸ்யதி. அவன் என்ன தெரியும் ததா அதே ததா அதனால் ஆத்மானம் ததாத்மானம் தன்னை அகர்த்தாரம் நான் டூயர்னு சொல்லுவார். அவன் அவன் செய்ய செய்யலைன்னு அர்த்தம். இவன் செய்யாதவன், இவன் கர்த்தா இல்லை என்று அவன் பார்க்கிறான். ரெண்டையும் சேர்ந்து பார்க்கிறான். அது அவன் இயற்கையினால்தான் எல்லா விதமான காரியங்களும் நட நடந்தேறுகின்றன. நான் அத அத அதனுடைய கர்த்தா இல்லை என்று யார் பார்க்கிறானோ ச பஸ்யதி, அவன்தான் உண்மையை பார்க்கிறான். அவன்தான் உண்மையாக பார்க்குறான். ச பஸ்யத்தின்னா எதை பார்க்குறான்? அவன் வந்து அவன்தான் தத்துவத்தை உண்மையை பார்க்கிறான். இதான் ஸ்லோகம். திருப்பி ஒரு தரம் படிக்கிறேன். பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமாணானி சர்வசஹ ய பஸ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஸ்யதி. அதாவது இயற்கை செய்வது என்பதை உணர்ந்ததனால் இவன் நான் கர்த்தா இல்லை என்று பார்க்கிறானோ அவன்தான் உண்மையை பார்க்கிறான்ங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இப்போ நாம் சரி முப்பத்தி நாலாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். சில புஸ்தகத்தில் இது முப்பத்தி மூணாவது ஸ்லோகமாக இருக்கும். எல்லாம் பகவான் உவாச்சா தான். யதா பிரகாசயத்யேகஹ கிருஷ்ணம் லோகமிமம் ரவிஹ க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாசயதி பாரத. யதா பிரகாசயத்யேகஹ கிருஷ்ணம் லோகமிமம் ரவிஹ க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாசயதி பாரத. இமம் லோகம் இந்த உலகத்தை, கிருஷ்ணம் முழுவதுமாக, இந்த இந்த உலகத்தை முழுவதுமாக அர்த்தம். இமம் லோகம் கிருஷ்ணம் ரவி ஏகஹா ரவி, ஒரே ஒரு சூரியன் தான். ஏகஹா ரவிஹி யதா பிரகாசயதி, எப்படி இந்த உலகத்துக்கு வெளிச்சம் ஊட்டுகிறதோ ஒரே ரவி, இந்த உலகம் முழுவதுக்கும் ஒரே ஒரு சூரியன் எப்படி இந்த உலகம் முழுவதுக்கும் இந்த உலகம் முழுவதுக்கும் வெளிச்சம் ஊட்டுகிறதோ அதே மாதிரியாக ததா அவ்வாறாக க்ஷேத்ரி, க்ஷேத்ரின்னா அந்த க்ஷேத்திரத்தில் இருப்பவன் அர்த்தம். க்ஷேத்ரினா அந்த க்ஷேத்திரத்திற்கு உரிமையாளன் அர்த்தம். இந்த ஆத்மா தான் க்ஷேத்ரி. க்ஷேத்ரி க்ஷேத்திரம் இந்த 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 உலக இந்த ஆத்மாவை, சரி இந்த உடலை களம்னு சொல்கிறோம் நம்ம, இந்த உடலை வச்சு உலகானது கிருஷ்ணம் பிரகாசயதி, முழுவதுமாக பிரகாசிக்க வைக்கிறது பாரத அர்ஜுனனே. இதான் ஸ்லோகம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். எப்படி இந்த உலகம் முழுவதையும் ஒரே சூரியன் பிரகாசி பிரகாசிப்பிக்கச் செய்கிறதோ அதே மாதிரியாக க்ஷேத்ரி என்கிற ஆத்மா இல்லை க்ஷேத்ரஜன் புரிஞ்சுக்கலாம். அந்த இந்த களத்தை அறிந்தவன் தான் இந்த உடல் முழுவதையும் இந்த களம் முழுவதையும் பிரகாசிப்பிக்கச் செய்கிறான். இதுதான் ஸ்லோகம். படிக்கிறேன். யதா பிரகாசயத்யேகா கிருஷ்ணம் லோகம் இமம் ரவிஹி க்ஷேத்திரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாசயதி பாரத. இப்போ நாம் முப்பத்தஞ்சாவது ஸ்லோகம், சில புஸ்தகத்தில் முப்பத்தி நாலாவது ஸ்லோகம். இதுதான் கடைசி ஸ்லோகம், பதிமூன்றாவது அத்தியாயத்தின் கடைசி ஸ்லோகம். இப்படி இருப்பாங்க. க்ஷேத்திர க்ஷேத்ரஜயோர் க்ஷேத்திர க்ஷேத்திர க்ஷேத்ரஜயோர் ஏவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர்யா ஏ விதுர்யாந்தி தே பரம்.
நான் ஃபோன் பண்ணது பதினொன்றரைக்கு. ஆமா, அப்புறம் எப்படி சான்ஸே கிடையாது.
க்ஷேத்திர க்ஷேத்ரஜயோர் க்ஷேத்திர க்ஷேத்ரஜ ரேவமஞ்சரம் க்ஷேத்திர க்ஷேத்ரஜயோः ஏவமந்தரம் ஞானச்சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர் ஏ விதுஹு யாந்தி தே பரம் அப்படின்னு வருது.
பத்து நிமிஷம் கழிச்சு அப்ப என்ன ஆச்சு? இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. வந்தது கரெக்ட். நீங்க போனது முன்னாடி, நீங்க போனதுதான் முன்னாடி. கீழ பன்னெண்டே காலுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம பன்னெண்டே காலுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். பன்னெண்டே காலுக்கு
என்ன ஒரு வார்த்தையாக பார்க்கலாம்.
பன்னெண்டே காலுக்கு வீட்டுக்கு
க்ஷேத்திர க்ஷேத்ரஜயோர், அதாவது க்ஷேத்திரத்துக்கும் க்ஷேத்திரஜனுக்கும், அதாவது களத்திற்கும் களத்தை அறிந்தவனுக்கும் உள்ள அந்தரம் வித்தியாசத்தை ஞான சக்ஷுஷா, ஞான கண்ணினால், ஞான ஞான ஞானத்தின் மூலம், ஞான சக்ஷுஷான்னு போடுற கண்ணு தான் அது, ஞான ஞான கண்களால் ம் அதனால தெரிஞ்சு இதை என்ன தெரிஞ்சுட்டாங்க? பூத பிரகிருதி மோக்ஷம் ச. பூதகன்னா ஆத்மான்னு புரிஞ்சுக்கோங்க, பிரகிருதின்னா இயற்கைன்னு புரிஞ்சுக்கோங்க, மோக்ஷம் இவற்றிலிருந்து விடுபட்ட நிலைன்னு புரிஞ்சுக்கோங்க. பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர் ஏ விதுகு, இதெல்லாம் யாருக்கு தெரியுமோ? ஞான ஞான கண்களால் இது மாதிரி க்ஷேத்திரத்திற்கும் க்ஷேத்திரஜனுக்கும் உள்ள வித்தியாசத்தையும் பூத பிரகிருதி மோக்ஷம் இதையும் அறிந்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் தே யாந்தி பரா தே யாந்தி பரம், அவர்கள் சுப்ரீம் நிலையை அடைகிறார்கள். சுப்ரீம்னு போட்டிருக்கு, பர பரமபதத்தை அடைகிறார்கள் அப்படின்னு சாதாரணமாக சொல்லிடலாம். அவர்கள் உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். அதுதான் இந்த ஸ்லோகத்தினோட அர்த்தம். ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சு படிச்சு விட்றேன். க்ஷேத்திர க்ஷேத்ரஜயோர் ஏவம் அந்தரம், ஏவம் அந்தரம் இவ்வாறியான இவ்வாறான வித்யா வித்தியாசங்களை ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுகு, யாருக்கு தெரியுமோ, தே யாந்தி பரம், அவர்கள் உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். இவ்வாறாக முடிகிறது இந்த பதிமூன்றாவது அத்தியாயம். இன்னொரு தரம் ஸ்தோத்திரம் படிச்சுடுறேன். க்ஷேத்திர க்ஷேத்ரஜயோர் ஏவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுஹு யாந்தி தே பரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.